குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாத விந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த சண்முக கவசம் பாடலும் அதன் விளக்கமும். சண்முக கவசம் 22ஆம் பாடல். மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தில் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. விளக்கம்: தரையிலும் மரத்தின் மேலும் மலையிலும் தீயின் மீதும் குளிர்ச்சி மிக்க நீரிலும் எரி செலுத்தும் ஊர்திகளிலும் வானத்திலும் பாதாள குகைகளிலும் பிற எந்த இடத்திலும் என்னை நெருங்கி வந்து அருள் நிறைந்த சஷ்டிநாதன் திருக்கை வேலானது காப்பதாக காப்பதாக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.